আনছতা ইল্লা না কইতা ইল্লা ডাব দিলে ইজ্জন্ত মানে আ এলা রডগুলো শেয়ার হ্যাঁ কেন ঠিক এরকম ডাক্তার এইডা কে কে কেতা করিয়া কে কে উপুর দিবে অড়ি লিডা অড়ো শেংগু পুগ নো না না আল না কান না ফোন মারি রভি কই দি কই খেলা কবতো চান্স আ নি আরে না কেলাগু উপুর দিবে আ আতে কি দে তুমি না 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 ওকানা போறதுங்க யாரோ இல்லலக்கே பை பர் பர் நூட் பண்ணுங்க அய்யா நீங்க பர் பர் நூட் பண்ணுங்க இத பண்ணிடலாம் இத பண்ணிடலாம் இத பண்ணிடலாம் இத பண்ணிடலாம் அதால ஹாலி இல்ல இல்ல இந்த மாதிரி மாட்டவும் நோடு இமேல் எர அது பண்ணி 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 பண்ணுங்க போறது இல்ல இல்ல நான் நோட் நான் ஆது

ना आधीच बरबर noise ते नोडी ना आता केला टच शॉट क्लॉक शॉट आता वो जागे नाही लताना हां मी करता आता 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 गोदनो जागे तरी आता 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 இந்தா

ரட்ட

யாரே கடைக்குடா போடு. இது கை இதா போடுதா நான். தல. ஐயய்யா. ஹரி ஹரி ஹரி. சாமே நேரமாலது. நார் குடிடா போடு. புட்ற. இங்க கை இதா போடுதலாம். புட்டு புட்றே காறு குடிச்சாகற. ஹாய். ஆறிக்கலாம். டேய். இது புரியுது. இது புரியுது.